அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம்.
வணக்கம். என் பேர் கயல்விழி. நான் கடந்த 24 வருடங்களாக இந்த பிரம்மா குமாரி இயக்கத்துக்காக நாங்கள் வந்துட்டுருக்குறோம், குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். முதலில் என் கணவர் 24 வருடத்துக்கு முன்னாடி என் பொண்ணு டியூஷன் விடுறதுக்காக அந்த லோட்டஸ் காலனி பார்க்கு பக்கத்தில் ஒரு இடத்துல விட வருவார். அப்போது பையன் ரொம்ப சின்னவனாக இருந்தார். அவரையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு வருவாங்க. அவர் டியூஷனில் பொண்ணை விட்டுட்டு பையனோட கூட பார்க்கில் விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் அவரோட கூட வேலை பார்க்குற கொலீக் ஒருத்தர், இந்த இடத்துல தான் ஒரு மெடிடேஷன் சென்டர் இருக்குது, சும்மா போய் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி என்ன தான் இருக்குது போவோம் அப்படின்னுட்டு அவர் ஃபஸ்ட்டு வந்தார். வரும்பொழுது பொண்ணுக்கு டியூஷன் முடித்த பிறகு சரி மெடிடேஷன்னா பிள்ளைங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் கொஞ்சம் நல்லா ஆகுமே அப்படின்னு தான் கூட்டிகிட்டு வந்தார். வந்தபோது முதல்ல ஒரு நாள் 2 நாள் கிளாஸு கேட்டுட்டு அவங்க சைலண்ட்டாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் நான் வீட்டில் ஒரு பூஜை ஒன்று வச்சுருந்தோம். அந்த சமயத்தில் பாகவதம் படிக்கிறது, 7 நாள் பாகவத பூஜை அது. அந்த 7 நாள் பாகவத பூஜைக்கு நிறையா ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஒரு சங்கல்பம் வச்சாங்க. இந்த மாதிரி எனக்கு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு வேலை கிடைக்கணும், அப்படி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சங்கல்பம் வச்சாங்க. நான் அந்த சமயத்தில் எனக்கு ஒரு உண்மையான ஞானமும் சத்தியமான குருவும் எனக்கு கிடைக்கணுன்ற ஒரு சங்கல்பம் மட்டும்தான் வச்சு அந்த பூஜை நடந்துட்டு தான் இருந்தது. அவருக்கு என் கணவர் சாயந்தரம் ஆனால் டியூஷன் முடிச்சுட்டு பிள்ளைகளோட இங்கே கிளாஸ் கேட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஒரு நாள் சொன்னார், 2-3 நாள் அவங்க அட்டன் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீ பூஜை பண்ணிட்டு இருக்கிற, நாங்கள் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னார். என்ன இடம் அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை அது நாங்கள் முடிச்சுட்டு தான் உனக்கு சொல்லுவோம் அப்படின்னாங்க. இல்லை இல்லை நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூடவே ஒரு 4வது நாள் போது வர ஆரம்பித்தேன். வந்த உடனே எனக்கு முதல் நாள் உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த ஒரு நம்மள வரும்பொழுதே வந்து இங்கே இருக்கிற பிரதர்ஸு, சிஸ்டர்ஸு அவங்கெல்லாம் வந்து எங்களை வாங்க வாங்க என்ன விஐபி மாதிரி எங்களை வரவேற்பாங்க. என்ன நம்மளை இவ்வளோ ஒரு அன்பா எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு இதில் இந்த முன்ன பின்ன தெரியாது இருந்தாலும் நம்மளை அப்படியே விஐபிஸ் மாதிரி 4 பேரையும் வரவேற்பாங்க. ரொம்ப அன்பாக உட்கார வச்சு பேசுவாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு கோர்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. கோர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும்போது முதல்ல இந்த ஃபஸ்ட்டு டே வந்து சொன்னாங்க, நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, உங்கள் பேர் என்ன அப்படியெல்லாம் கேட்டுட்டு, நீங்கள் யார் அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து என்னோடய பேர் இப்படி அதெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போது அவங்க 3 நாள் ஏற்கனவே அவங்க கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டனால அவங்க சைலண்ட்டாக வாய் மூடிட்டு இருந்தாங்க, எங்கள் பசங்களும் என் கணவரும். ஆனால் நான் வந்து என்ன கேட்கும்போது நான் என்னோடய பேருன்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் வந்து ஒரு ஆத்மா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்ன இப்படி ஒரு புது வித்தியாசமான ஒரு இதை கேட்குறோமே, நான்னா என்னோட பேர் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஆத்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆத்மா பாடம் எடுத்தாங்க. எடுத்துக்கின்னு இந்த நமக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் சொல்லும்போது எனக்கு புதுசாக ஒரு அட்ராக்டிவாக இருந்தது எனக்கு இந்த ஞானம். அடுத்து மறுநாள் வந்து கேட்க வரும்பொழுது பரமாத்மாவை பற்றி சொல்கிறாங்க. பரமாத்மாவை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா நான் படித்தது, நான் கேள்விப்பட்ட கதைகள், ஞானம்லாம் ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு லீவுனா எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எல்லாருமே வந்து அதிக பக்தி பண்ணவங்க தான். நிறைய கதை புத்தகங்கள்லாம் வச்சுருந்து கொடுப்பாங்க. அதை தான் நாங்கள் படித்தோமே தவிர நாங்கள் எங்கேயும் வெளியே சினிமாவுக்கோ இல்லை விளையாடவோ அந்த மாதிரிலாம் போனது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம், சிவ புராணம் இப்படி நிறைய படிச்சிருக்கிறேன் சின்னதுலேருந்தே. இங்கே வந்து சிவன்னா அவர் வந்து அன்பு கடல், ஆனந்த கடல், ஞானக்கடல் இப்படியெல்லாம் சொல்லும்போது என்ன சிவனன்னா இப்படி சொல்கிறாங்க, நம்ம படித்தது என்ன அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ராமாயணத்தை பற்றி பார்க்கும்பொழுது ராமாயணத்தில் ராமர் இப்படி இருந்தார், அப்படி இருந்தார், சீதை கஷ்டப்பட்டாங்க. கடைசியில் ராமாயணம் எப்படி முடியுது? சீதை வந்து மண்ணுக்குள்ளே போயிட்டாங்க, ராமர் வந்து அப்படியே நின்றுட்டாரு, அப்படியே போயிட்டாரு, அவரும் விட்டுட்டு போயிட்டாரு, பரதன் கிட்ட விட்டுட்டாரு, அப்படி இப்படி யாருக்குமே ஒரு எண்டே வரலையே. மகாபாரதம் படித்து முடிக்கும்பொழுது மகாபாரதத்துலேயும் ஒரு எண்டே எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா இது கதைகள்லாம் வித்தியாசமாக இருக்குது. அங்கே என்ன சொல்லுவாங்க, கடவுள் வந்து சோதிக்கிறாருன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எனக்கு அன்பே உருவானவர், அன்பே சிவம்னு சொல்கிறாங்க. அப்படியே டோட்டலாக எனக்கு டிஃப்ரென்ஸாக தெரிஞ்சுது. அதுக்கு என்ன இதுக்கு என்ன. அங்கே பார்த்தா 63 நாயன்மார்களும் அவங்க செய்த பக்தியை பார்க்கும்போது அவங்க உருகி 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 பக்தி செய்திருக்காங்க. அந்த பக்திக்கு அவங்களுக்கு என்னதான் கிடைச்சிது? சாட்சாத்காரம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் என்னதான் கிடைச்சிது? எனக்கு ஒரு எண்டு, அது உன்னோட முடிவே தெரியல. இங்கே வந்து பார்க்கும்போது எல்லாம் இந்த பக்தியினோட பலனே வந்து இந்த ஞானம்னு கேட்கும்போது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமாயிடுச்சு. ஓய்! நான் கடவுள தேடினத விட கடவுள் என்னை தேடி கண்டு எடுத்துட்டாரு அப்படின்றது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் மறுநாள் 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 கேட்கும்போது இங்க என்னோட அனைத்து தேடுதலுக்கான விடை இங்க எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. கல்ப விருட்சம், அதுல எப்படிலாம் அந்த தர்மஸ்தாபகர்கள்லாம் வராங்க, இது கேட்டவுடனே இன்னும் அதிசயமா இருந்தது. சத்தியுகம், அதை கேட்டவுடனே இன்னும் அதிசயமா இருந்தது. ராமாயணம் கேட்டோம், மகாபாரதம் கேட்டோம், சத்தியுகம் இன்னும் வித்தியாசமா இருந்தது. கிருஷ்ணர் எங்க வந்தார்? நான் படிச்சது என்ன? இங்க கிருஷ்ணர் தான் இந்த கதையினோட முதல் கதாநாயகன் சொல்றாங்க. எனக்கு எல்லாமே டோட்டலா டிஃப்ரெண்டா தெரிஞ்சுது. கிருஷ்ணரை பத்தி நான் படிச்சதெல்லாம் வேற. பாகவதம்ன்றதே கிருஷ்ணரோட லீலைகள் தான். ஆனா கிருஷ்ணர் யாரு? ஒரு தேவ ஆத்மான்னு சொன்னோம். எனக்கு டோட்டலா ஒரு கான்ட்ராஸ்டா இருந்தது. இதுக்கும் அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் கிடைச்சிது. அங்க சோதனைன்னு சொல்றாங்க, இங்க அன்புன்றாங்க. எல்லாத்துக்கும் எனக்கு அப்போ நம்ம இதெல்லாம் கற்றது தெரிஞ்சது எல்லாத்துக்கும் இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம், ஞானத்துக்கும் பக்திக்கும் எனக்கு நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. அப்போ ஞானத்துல இன்னும் போக போக டீப்பா எனக்கு போக போக நிறைய அதுக்கான விடைகள் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. நிறைய எனக்கு புரிதல் வந்தது. இவ்வளோ நம்ம தெரியாம இருந்திருக்கிறோம் அப்படின்னு புரிதல் வந்தது. சரி, பக்தியில நம்ம கண்மூடித்தனமா அவர் பண்ணியிருக்கிறோம். அவருக்கு வெறும் போற்றி போற்றி போற்றின்னு தான் நம்ம அத்தனை போற்றி பாடி இருக்கிறோம். ஆனா இங்கே வந்து பார்க்கும்போது கடவுள் நம்மளை அப்படியே மடி மேலேயே வச்சிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆச்சு. ஞானத்துக்கும் பக்திக்கும் எனக்கு நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுது. அதை விட எனக்கு இங்க ரொம்ப அட்ராக்ட் ஆனது யோகம். யோகம்ன்றது எனக்கு அப்படி ஒரு பிடிச்சமான ஒரு விஷயமா இருந்தது. எவ்வளோ நேரம் மெடிடேஷன் பண்ணாலும் எனக்கு அது வந்து அவ்வளோ நேரம் எனக்கு சக்தி கிடைக்கிற மாதிரி ஒரு அனுபவம் கிடைச்சிது. எல்லாத்த விட எனக்கு அப்படியே ஒரு ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும் மெடிடேஷன். அவ்வளோ ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். மெடிடேஷன் முடிச்சு வந்தோடனே நமக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி தெரியும். அதே மாதிரி நான் வந்து இந்த ஞானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து எனக்கு 2 பசங்க இருந்தாங்க. என் பையன் ஒன்று, பொண்ணு ஒருத்தர். பொண்ணு வந்து என்ஜினியரிங் முடித்தாங்க. பிஇ எம்பிஏ படிச்சுட்டு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் பூனேல இருந்தாங்க, அப்புறம் பெங்களூரில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ சென்னை வந்துட்டாங்க. என் பையன் வந்து மெடிசன்னு, அவர் டாக்டராக இருக்கிறாரு, அனஸ்தீசியா டாக்டராக இருக்கிறாரு. மருமகளும் அனஸ்தீசியா படிச்சுட்ருக்குறாங்க. கணவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியராக இருந்தார். அவர் வேலையில் இருக்கும்பொழுது தான் நாங்கள்லாம் ஒன்றா தான் இந்த இடத்துக்கு கோர்ஸுக்கு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் நிறைய அவருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்துகிட்டே இருக்கும். பெங்களூர் போனார், பாண்டிச்சேரி போகும்போது பாண்டிச்சேரியில் கூட நாங்கள் அவர் கூட தான் இருந்தோம். அங்கே பக்கத்துலேயே எங்களுக்கு வந்து இந்த கீதா பாடசாலை இருந்தது. அப்போல்லாம் எங்களுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல எனக்கு. அதுக்கப்புறம் தான் இங்கே சென்னை வந்த பிறகு தான் இங்கே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது எனக்கு. அதுக்கப்புறம் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறோம். எல்லாருமே இங்க வந்த பிறகு எங்க பிள்ளைங்க படிப்புல நல்ல முன்னேற்றம் இருந்தது. நல்லா படிச்சு நல்ல லெவலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு 2 பேருமே நல்லா நல்லா செட்டில் ஆயிட்டாங்க. அவரும் வந்து அந்தமான்ல கொஞ்ச நாள் இருந்தாரு. அப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் நாங்க நடத்திட்டு இருந்தோம். அந்த பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கும்போது நான் ரொம்ப அந்த பிஸ்னஸ்ல வந்து டீப்பா இருந்ததே இல்ல. ஒரு நாள் அவருக்கு சடனா ஒரு அந்தமான் ட்ரான்ஸ்ஃபர் வந்தபோது, அந்த பிஸ்னஸ நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாரி ஒரு கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அப்போ எனக்கு ஒண்ணுமே தெரியாத போது இப்படி விட்டுட்டு போறீங்களே, நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, தெரியாது நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆல் ஆஃப் சடன் ஒரு நாள் மார்னிங் ஃப்ளைட் ஏறி போயிட்டாங்க. அப்போ பிஸ்னஸ் அப்படியே நிக்கிது. எப்படி செய்யறது, என்ன செய்யறது ஒண்ணுமே தெரியல. எனக்கு வந்து சும்மா மேம்போக்கா தான் தெரியுமே தவிர, அதில டீப்பா எந்த விஷயமும் தெரியாது. நான் உனக்கு எல்லாம் ஃபோன்ல சொல்லி தரேன். அதுக்கப்புறம் நீ நடத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப எனக்கு வந்து இந்த மாரி ஸ்மார்ட் ஃபோன்லாம் கூட கிடையாது. அந்த சின்ன ஃபோன்ல வெறும் ஃபோட்டோ தான் எடுக்க முடியும். எங்களுது வந்து எலக்ட்ரிக்கல் பேனல் போர்டு செய்ற அசெம்பிள் பண்ற ஒரு பிஸ்னஸ் தான் பார்த்துட்டுருந்தோம். எலக்ட்ரிக்கல்ல வந்து அவங்க புதுசா ஒரு வயர்மேன நான் போட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவர் பண்றது கரெக்ட்டா இல்லையான்னு எனக்கு தெரிஞ்சா தான் நான் அவர கேட்க முடியும். ஆனா அவர் பண்ணிட்டாரு. அவர் பண்ணதுக்கு அந்த வயரிங்லாம் கரெக்ட்டா அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ அவராண்ட கேட்கும்போது அவர் தூரத்தில இருக்கிறாரு. அவருக்கு எப்படி இத நான் சொல்றதுன்னு தெரியல. அப்போ அத ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடுத்து மெயில் அனுப்பு அப்படின்னாரு. மெயில் அனுப்புறதுக்கெல்லாம் கூட எனக்கு முதல்ல ஸ்டார்ட்டிங்ல தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் இப்படி அட்டாச் பண்ணு, இப்படி பண்ணு அப்படின் போதெல்லாம் எனக்கு வந்து அந்த பண்றதுக்கு அவர் அங்கேருந்து கத்துக் குடுத்தாலும் எனக்கு கத்துக்கிற ஒரு திறமை கூட எனக்கு வந்து இந்த மெடிடேஷன்னால தான் எனக்கு நெறைய புதுசு புதுசா கத்துக்கிறதுக்கு, இண்டிபெண்டன்ட்டா செயல்படுறதுக்கான சக்திலாம் எனக்கு இந்த மெடிடேஷன்ல தான் எனக்கு கிடைச்சதுன்னு நானு ஆதாரபூர்வமாவே சொல்வேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து எனக்கு அங்கேருந்து அவர் கைடு தான் பண்றாரு. இருந்தாலும் அந்த செய்யக்கூடிய சக்தியெல்லாம் எனக்கு கடவுள் தான் குடுத்தாரு அப்படின்னு சொல்லுவேன். அதில வந்து நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒண்ணு ஒண்ணா ஃபேக்ஸ் அனுப்புவார் அங்கேருந்து டிராயிங்கு. அந்த ஒயரிங்கில என்னெல்லாம் மாத்தணும் அப்படின்றத டயக்ராம் போட்டு அவர் ஃபேக்ஸ் அனுப்புவாரு. அதுக்கப்புறம் நான் அதை எடுத்து இந்த வயர்மேன் கிட்ட குடுப்பேன். அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 1 ஆர் 2 இயர்ஸ்ல நான் ஃபுல் ஃப்ளெட்ஜா தயாராயிட்டேன். முதல்ல எனக்கு ஸ்டார்ட்டிங்ல ஒரு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாத்துக்கும் நான் வெளியே போக வர வேண்டிய சூழ்நிலைகள் இருந்ததுனால, நான் வந்து 2 வீலர் கத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் கார் கத்துக்கிட்டேன். 2 வீலர் ரொம்ப நாள் ஓட்டிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கார் கத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம பர்ச்சேஸ்லாம் நம்ம தான் போகணும். எங்கேனாலும் போகணும், வரணுன்ற சூழ்நிலை இருந்தது. அந்த சமயத்துல நான் இந்த மாரி வண்டி கத்துக்கிறதுக்கு தன்னம்பிக்கைன்றது எனக்கு அதிகமா வந்தது. தனித்து செயல்படுறதுன்றதும் என்னால இது நிறையவே எனக்கு இந்த மெடிடேஷன் வந்து நிறைய கொடுத்தது. அதேபோல இந்த ஞானம் வந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல தெளிவு குடுத்தது.
நம்ம இதுவரைக்கும் செய்தது என்ன? இனிமேல் நம்ம எதை நோக்கி போறோம் அப்படின்றதுக்கான தெளிவும் எனக்கு கொடுத்தது. நிறைய புரிதல் ஏற்பட்டது. நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டது. நம்ம பக்தியில என்ன செய்துட்டு இருந்தோம், நம்ம இனி என்ன செய்யணும், நம்மளுடைய சுய முன்னேற்றத்தை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றது வந்தது. எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அதை நோக்கி நான் டெய்லி கிளாஸ் வரும்போது எனக்கு புதுசு புதுசாக தெரியும். வரதானம், இந்த ஸ்லோகன் இதெல்லாம் வந்து நான் எழுதுவேன், எழுதி பார்ப்பேன். அப்போ எனக்கு முதல்லலாம் ஒன்றும் புரியாது. அப்புறம் போக போக நிறைய புரிய ஆரம்பிச்சுது. அப்போ இதனோட இங்கே வர கிளாஸ்ல வர்றதுனால நமக்குள்ள நல்ல மாற்றங்கள் ஏற்படுது. நிறைய மாற்றங்கள். முதல்லலாம் கோவப்படுவேன், அவசரப்படுவேன். இப்போ அந்த இதெல்லாம் வந்து நல்லாவே குறைஞ்சிடுச்சு. நின்று நிதானிச்சு செயல்படுற அந்த தன்மை, அப்புறம் வந்து தனித்து செயல்படுற ஒரு தன்மை, எல்லாத்தையும் நல்லா டெசிஷன் எடுக்கிற தன்மை. எது ஒன்றுமே வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலையில கூட கொஞ்ச நேரம் அப்படி உட்கார்ந்து நம்ம தியானம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நம்ம அதுக்கான தீர்வு என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, அமைதியான மனநிலையில நல்ல நல்ல ஒரு டெசிஷன் எடுக்கிற ஒரு சக்தி கூட எனக்கு கிடைச்சிது. அப்புறம் குடும்பத்துல எல்லாரோட இருந்தாலும் அந்த ஒத்து போகிற அந்த சக்தி அதுவுமே எனக்கு கிடைச்சிது. எல்லார் கூடவும் எப்படி இருந்தாலும் சமயத்துக்கு ஏற்றபடி எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற சக்தி கூட எனக்கு இங்கே கிடைச்சிது. இந்த ராஜயோகா தியானன்றது உண்மையிலேயே நம்மளை வந்து ராஜாவுக்கெல்லாம் ராஜாவா ஆக்கக்கூடிய தியானம் தான் இது. இது சகஜமான ஒரு மெடிடேஷன். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய மெடிடேஷனே கிடையாது. ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் செய்யக்கூடிய மெடிடேஷன். நம்ம இல்லறத்துல இருந்துட்டு நிறைய சாது சன்னியாசிங்கெல்லாம் வந்து காட்டில் போய் தவம் பண்ணாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு. அதே மாதிரி நம்ம 63 நாயன்மார்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இறைவனை அடைஞ்சாங்க. ஆனால் நாங்கள் வந்து நான் இந்த இடத்துல வந்து இறைவனை ரொம்ப ஈஸியாக அடைஞ்சிட்டேன். அவர் எனக்கு எல்லாமா இருக்கிறார். அம்மாவா, அப்பாவா, நண்பனா, டீச்சரா, குழந்தையா, இப்படி பல ரூபத்தில் எனக்கு வந்து பல விதத்தில் உதவி பண்ணிகிட்டே இருக்கிறாரு. தினம் தினம் அவராண்ட வந்து அனுபவங்களை எடுத்துகிட்டே தான் இருக்கிறோம். இந்த ஆன்மீக பயணம் வந்து எனக்கு தினம் தினம் வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் தருது. இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. இந்த ராஜயோகா மெடிடேஷனை வந்து எல்லாரும் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் பயனடையணும். ஏன்னா எல்லாருக்குமே இங்கே வந்து வந்தவங்க அனைவருக்குமே வந்து நாளுக்கு நாள் முன்னேற்றம் தான் இருக்கும். அந்த மாதிரியான கல்வி இது. இந்த கல்வியில் நம்ம சுயத்தையும் தெரிஞ்சுக்கலாம், அதே போல் இறைவனை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், நமக்குள்ள நம்ம எப்படியெல்லாம் மாற்றம் கொண்டு வரலான்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கல்வியே வந்து ப்ராக்டிக்கல் லைஃப் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றது தான் அந்த கல்வி. நாங்கள் வந்து இந்த குடும்பத்தில் இருந்தாலும் குடும்பத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்த்துக்குவோம், பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் எங்களுக்கு இங்கே ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் இங்கே என்னெல்லாம் சேவை இருக்குதோ அதற்காக நாங்கள் வந்து இங்கே முக்கியமாக பேக்கிங்கு, ஏதாவது சப்ஜி கட்டிங்கு, இல்லை கிளீனிங்கு, இல்லை சிஸ்டர்ஸ் கூட எங்கேயாவது போகணும், இல்லை ஏதாவது ராக்கி கட்டுறதுக்கு போகணும், இல்லை ஸ்கூல்ஸ்க்கு போகணும், பர்மிஷன் வாங்க போகணும் அப்படின்னா சிஸ்டர்ஸ்க்கு நாங்கள் துணையாக போவோம் வருவோம். அதே போல் இன்றைக்கி வந்து நான் கடந்த ஒரு 10 வருடமாக வந்து அந்த MMDAல இருக்கிற ஒரு கீதா பாடசாலைக்கு நம்மளை நிமித்தமாக வச்சுருக்கிறாங்க. அந்த கீதா பாடசாலையை நான் பார்த்துட்ருக்குறோம். அங்கேயும் சர்வீஸ் பண்ணிட்டுருக்கோம். ஈவினிங் ஆனால் 6 to 8 வரைக்கும் அங்கே வர புதுசாக வரவங்களுக்கு கோர்ஸ் கொடுக்கறது. அதுக்கப்புறம் தினமும் வர அங்கே வர டெய்லி வர ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் வந்து இந்த ஆன்மீக கல்வியை வந்து 1 மணி நேரம் அங்கே சொல்லித்தரோம். அதுக்கும் நம்ம வந்து அங்கே இருந்து கவனிச்சுக்கிறோம். அது இல்லாத ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போய் இப்போ நாங்கள் டச் the பீக்குன்ற ஒரு தலைப்பில் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் வந்து நிறைய கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்குறோம். நிறைய ஸ்கூலில் எடுத்துகிட்ருக்கிறேன், அதுவும் செய்கிறேன். இந்த இந்த ஆன்மீகத்துக்கு போயிட்டால் நம்ம இங்கேயே டைம் செலவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம இல்லறத்தையும் பார்த்துக்கலாம், நம்மளுடைய தொழிலையும் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் நம்மளை இந்த ஆன்மீக இயக்கத்தில் சேவை செய்து அந்த புண்ணியத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயுமே நம்ம பேலன்ஸாக இருக்கிறதுக்காக தான் இங்கே கற்றுக் கொடுக்குறாங்க. நமக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம பேலன்ஸாக நம்ம லைஃப்பை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத நான் வந்து இங்கே கற்றுக்கிட்டேன். அதை நீங்களும் இங்கே வந்து கற்றுக்கலாம். ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாரும் 60 வயசுக்கு மேலே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆன்மீகன்றது 60 வயசுக்கு மேலே கிடையாது. எல்லா வயசினருக்குமே அந்த ஆன்மீகம் தேவை. நான் வந்து இந்த ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப ரிசர்வ்டு, யார்கிட்டயும் பேச மாட்டேன். எனக்கு இந்த சென்னையில் எந்த இடமுமே தெரியாது, எந்த வெளியாட்களோட பழக மாட்டேன், எதுவுமே கிடையாது. தான் உண்டு தன் வீடு உண்டுன்னு இருந்த நான் இங்கே வந்த பிறகு தான் வெளியில பேச, 4 பேரோட பழக தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னால் இந்த தனிச்சு செயல்படுற ஒரு சக்தி கூட எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி என்னோட பிஸ்னஸ், எனக்கு ஒன்றுமே தெரியாத ஆள் நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்துட்டு வந்தேன் அப்படின்னா அது என்னாலேயே நம்ப முடியல. அதற்கான தைரியமும் அதற்கான சக்தி கூட இந்த கிளாஸ் வந்த பிறகு தான் எனக்கு கிடைச்சிது. அந்த நான் வரும்பொழுது எனக்கு வயசு வந்து ஒரு 32 தான். அந்த வயசுலேயே நான் வந்ததுனால தான் இன்னைக்கு என்னால் இந்த கடந்த 24 வருஷமா இவ்வளோ சாதனையை என்னால் சாதிக்க முடிஞ்சுது. அதற்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஆன்மீக கல்வி தான். எனக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தது. நான் வந்து எவ்வளோ டோட்டலாக இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அது அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு தனிச்சு போய் 4 பேரோட கிளாஸ் எடுக்கிறேன், 4 பேருக்கு சொல்கிறேன், நான் ஸ்கூலில் போய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுக்கிறேன், என்னோட பிஸ்னஸில் தேவையான நிறைய நிறைய ஆட்களோட பேசுகிறேன், பழகுறேன். அப்படின்னா நானாக இவ்வளோ பெரிய மாற்றத்துக்கு ஆளானேன்னு நினச்ச போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா எனக்கு எல்லா தன்னம்பிக்கையும் தைரியமும் அந்த ஊக்கம் உற்சாகமும் எல்லாமே கிடைச்சது இந்த மெடிடேஷனுக்கு வந்த பிறகு தான். ஆன்மீகன்றது எவ்வளோ ஒரு வேல்யூவான விஷயன்றதை நான் இங்கே வந்த பிறகு புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் எல்லாருமே நம்ம ஆன்மீகத்தோடு இணைந்து பயணம் செய்யும்போது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சக்ஸஸாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். எல்லாருமே வந்து எந்த வயதினராக இருந்தாலும், எந்த மதத்தினராக இருந்தாலும், எந்த மொழியினராக இருந்தாலும் இங்கே வந்து வயது வித்தியாசம் கிடையாது, ஜாதி மதம் கிடையாது, இனம் மொழி கிடையாது, படித்தவங்க படிக்காதவங்க அப்படி எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே வந்து இந்த ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப எளிதான விஷயந்தான் இது. எல்லாரும் வந்து இதில் போனால் இங்கேயே போயிடணுமோ அப்படியெல்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து எங்கள் குடும்பத்தையும் ஆன்மீகத்தையும் பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி தான் இங்கே சொல்லித்தராங்க. எப்படி வண்டிக்கு 2 சக்கரம் முக்கியமோ அது போல் இந்த ஆன்மீகமும் இல்லறத்தையும் சேர்ந்து நம்ம பேலன்ஸ் பண்ணி நடத்துறதுக்கான சக்தியையும் கல்வியையும் தான் இங்கே சொல்லித்தராங்க. அதனால் இந்த ஆன்மீக கல்வியை எல்லாரும் கேட்டு அறிந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.